ஆசிரியர் வந்து தேவைதான், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஒரு சிற்பி வந்து ஒரு சிலையை செய்கிறார் அப்படின்னா கண்ணு காது மூக்கு வச்சு எல்லாமே செஞ்சு ஒரு சிலையை வச்சுட்டாரு. அந்த இடத்துக்கு ஒரு பெயிண்ட்டுக்கு மட்டும் பண்ண தெரியாது. அப்போ ஒரு பெயிண்டரை கூப்பிட்டு அடிச்சுட்டு இதுக்கு வந்து நீ வந்து சரியான பெயிண்ட் அடிச்சு கொடுத்துருப்பான்னு சொன்னால் அந்த கிரெடிட் எப்படி சார் அவங்களுக்கு போகும்? ஒரு குழந்தையை பெற்று அதுக்கு என்ன பழக்க வழக்கம் எல்லாமே கற்றுக் கொடுத்து அதுகளுக்கு என்ன ஸ்கில்ஸ் இருக்குன்னு எல்லாத்தையும் நாங்கள் கற்றுக்கிட்டு அதுகளை நாங்கள் வந்து மோல்ட் பண்ணி நாங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பி அந்த கல்வியை கற்றுக்கிறதுக்காக மட்டும்தான் சார் அனுப்புகிறோம். மற்றபடி பழக்க வழக்கங்கள் யாரும் இவங்கெல்லாம் கற்றுக் கொடுக்கல சார். என் குழந்தை ரெண்டு பேர் பொண்ணு சார், ஒருத்தி எட்டாவது படிக்கிறா, ஒருத்தி பன்னெண்டாவது படிக்கிறா சார். மூணு விஷயத்து விஷயத்தில் அவங்க பெரிய ஆளாக இருக்காங்க சார். ஒன்று டிராயிங் பக்காவாக வரைவா சார், ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்குவா. ரெண்டாவது வந்து சிலம்பத்தில் இப்போ டிஸ்ட்ரிக்ட் லெவல் வின் பண்ணியிருக்கா சார். மூணாவது வந்து இது யோகாவில் பண்ணுவா சார். இது இல்லாமல் டீச்சர் படிக்கிறதும் நல்லா தான் சார் படிப்பா. இதில் இந்த விஷயத்தில் இவங்க எங்கே சார் வந்தாங்க?
டீச்சர்ஸ் வந்து கிரெடிட் எடுத்துக்கிறது இல்லை சார். என்னதான் அந்த குழந்தை வளர்ந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸரோ இல்லை ஒரு டாக்டரோ இல்லை என்ன ஒரு பொசிஷனுக்கு போனாலும் அந்த பொசிஷன் வந்து நான் இவரோட பையன், எங்கள் அப்பா இங்கே கடைக்கோடி இதுல இருந்து தான் எங்கள் அப்பா என்னை வளர்த்து எடுத்துட்டாருன்னா அந்த பசங்க பேசுவாங்களே. ஃபஸ்ட்டு எந்த ஆசிரியரும் எந்த கிரெடிட்டும் எடுத்துக்கிறது இல்லை சார்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பில்டிங்கை கட்டிட்டேன், பெயிண்ட் அடித்து கொடுக்குறது தான் அவங்க வேலை, அதை மட்டும் அமுச்சு வெளியில் அமுச்சு விடுங்கிறாங்க. நீங்கள் வந்து கேட்டீங்க இல்லையா, நீங்கள் பிஎட் படிக்கும் போது என்ன செஞ்சீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு ஒன்று கேட்டீங்கல்ல. இப்போது ஒரு பொண்ணை வந்து நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம் ஒருத்தனுக்கு. அந்த கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது அந்த பொண்ணுக்கு வந்து சரியாக பார்த்துக்க வேண்டியது அந்த கணவனுடைய வேலை, அதே மாதிரி மனைவியும் ரெண்டு பேருமே பரஸ்பரமாக பார்த்துக்க வேண்டிய வேலை. ஆனால் ஒரு குடிகாரனுக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அவனை திருத்துறதா அந்த பொண்ணோட வேலை அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, அது சரியா இருக்குமா? சரியா இருக்காதுல்ல?
நிச்சயமாக தவறு.
அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் அவங்கள நோக்கி வைக்கிற வாதம் எப்படி இருக்குன்னா, ஒரு பெண்ணுடைய மிகப்பெரிய தியாகம் என்ன தெரியுமா? அவனை எப்படியாவது திருத்தி கட்டுப்படுத்தி அவனை இந்த உலகத்துக்கு நல்வழி, அதுக்கு தான் அவங்க அவங்க அம்மா அப்பா பிள்ளையை பெற்று போட்டிருக்காங்க இல்லையா? அப்போ அவங்க வந்து ஒரு இடத்துல அந்த குழந்தைய சரியாக வளர்க்க வேண்டிய பொறுப்பு பையன் அவங்களுக்கு இருக்குல்ல. இது எல்லாம் ஒரு கல்வி நிறுவனம் மட்டும்தான் செய்யணும், ஒரு ஆசிரியர் மட்டும்தான் செய்யணும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல. அந்த எதிர்பார்ப்பு தப்பு இல்லை, அதுக்கு தான் அனுப்புகிறோம் நல்வழிப்படுத்துறதுக்கு. ஆனால் அது உங்களோட வேலை தான், நாங்கள் எப்படி வேணால் பிள்ளைய வீட்டில் வளர்த்துப்போம், எப்படி வேணால் பார்த்துப்போங்கிற அது ஒரு தொனியில் இருக்குல்ல, அதுதான் ஒரு கேள்வியாக இருக்குது.
அவங்க ஸ்கூல்ல ஒழுங்கா சொல்லி கொடுத்தாக்கா நாங்க ஏன் சார் டியூஷனுக்கு அனுப்ப போறோம்?
சில பேரண்ட்ஸ் மட்டும்தான் பள்ளிகள்ல சரியா சொல்லி தரலன்னு அனுப்புறாங்க, ஓகேவா? பெரும்பாலான பெற்றோர்கள் அவங்க அந்த டைம் வீட்ல அவைலபிளா இல்லைன்றதுனால தான் நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர், அதாவது எக்ஸ்ட்ரா கிளாஸ் அனுப்புறது, ஸ்கில் கிளாஸஸ் அனுப்புறது, ஈவினிங்ல டியூஷன் அனுப்புறது. அந்த டைம்ல வீட்ல பேரண்ட்ஸ் அவைலபிளா இருக்க மாட்டாங்க.
நீங்க சொல்றது தவறுமா.
இப்ப அவங்க கூட கேட்டாங்க, பிஎட்ல என்ன படிச்சீங்க?
நாங்களாம் நீங்க சொல்றீங்க ஒரு வந்து ஒரு பெண்கள் வந்து இப்போ வந்து முப்பது பர்சன்ட் தான் வேலைக்கு போறவங்க, மிச்சம் செவன்டி பர்சன்ட் ஹோம் மேக்கர்ஸ். நாங்களாம் எங்கெல்லாம் வேலையை விட்டுட்டு நாங்க பசங்களை கவனிச்சுக்கிறோம். நீங்க வந்து எல்லாரும் எங்களோட டைம் வந்து ஹாப்பியா இருக்கணுன்றதுக்கோசம் உங்ககிட்ட அனுப்புறோம்னு சொல்றது வந்து தவறு. அதை தயவுசெய்து ஆஸ் எ டீச்சரா நீங்க சொல்லாதீங்க. வீட்டுல வந்து சொல்லுவான், நான் வந்து செவன்டி ஃபைவ் எடுத்துட்டேன், மிஸ் கண்டுக்கல, டியூஷன் வா டியூஷன் வா, நான் வந்து உனக்கு தனியா சொல்லி தரேன். இது நடக்குது சார். இது என் பிள்ளைக்கு நடந்தது. இது அவன் டிப்ரெஷன். நாங்க எவ்வளவு கட்ட முடியும் காசு? ஸ்கூலுக்கும் கட்டுறோம், லட்சக்கணக்கில் கட்டுறோம். இவங்க சொல்றாங்க நாங்க வந்து ஹாப்பியா இருக்கணும்னு. இல்ல, செவன்டி ஃபைவ் எயிட்டி ஃபைவ் எடுத்தா எந்த காலேஜ்லயும் இடம் கொடுக்க மாட்டாங்க.
அதுக்கோசரம் நான் என் புள்ள வந்து நைன்டி ஃபைவ் எடுக்கணும், ஹண்ட்ரட் எடுக்கணும், அப்பதான் அந்த காலேஜ் போவான். நீ தான் எயிட்டி வாங்குறல்ல, ஹண்ட்ரட் வாங்கினா கிளாஸ்க்கு வீட்டுக்கு வா, நான் சொல்லித்தரேன். உங்க அம்மா டியூஷன் அங்கேயே கேம்பெயின் பண்றாங்க சார் ஸ்கூல்லயே.
எல்லா ஆசிரியர்களும் ஒரே நேரத்தில் ஒரே மாதிரி பாடத்தை எல்லா மாணவர்களும் கொடுத்துட முடியாது. நாற்பது மாணவர்களில் சில மாணவர்களுக்கு அவர்களுடைய நுண்ணறிவு கூர்மைக்கு தகுந்தாற் போல அவங்களுக்கு பாடம் போயிருக்கலாம். ஒரு சில மாணவர்களுக்கு புரிதல் கொஞ்சம் குறைவா இருந்ததுனால அந்த மாணவர்களை அவங்க டியூஷனுக்கு அனுப்பலாம். ஆனாலும் இவங்க சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லலை பாருங்க, டியூஷனுக்கு நாங்கள் அனுப்ப வேண்டிய இருக்குன்னு சொல்றாங்கன்னா அப்போ டியூஷன்ல வகுப்பு எடுக்கிறவரும் ஆசிரியர் தான். அப்போ அந்த மாணவர் டியூஷன் மூலமா நல்ல மார்க் வாங்கினாலும் ஆசிரியர்னால தான் சார் அந்த வெற்றி அடையுது.
இப்போ நீங்களே ஒத்துக்கிட்டீங்க, எல்லா மாணவர்களும் ஒரே மாதிரியான அறிவு கூர்மையோடு இல்லை. அப்போ என் குழந்தை பக்குன்னு சொல்லி கொடுத்தோன்னே பற்றிக்கிச்சு அப்படின்னா இன்னொரு குழந்தைக்கு பத்து தடவை சொல்லிக் கொடுக்கணும், இன்னொரு குழந்தைக்கு நூறு தடவை சொல்லிக் கொடுக்கணும், இன்னொரு குழந்தைக்கு நம்ம இரநூறு தடவை சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ அதை ஒரு கிளாஸ் ரூமில் ஒன் ஹவர் நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் செய்கிறதுங்கிறது வந்து சாதிய குறைவுன்னு புரிஞ்சுக்கிட்டதுனால தான் அதே டீச்சர்கிட்ட கேட்குற காசை கொடுத்து அவங்க அனுப்பி வைக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா உங்கள் கஷ்டத்தை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
அதே விஷயத்த அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக மட்டுமே டியூஷனுக்கு அனுப்புறோன்ற ஒரு பேச்சு பேசுனாங்க பாருங்க, அந்த விஷயத்துக்காக தான் அது மட்டும் இந்த சிந்தனை இங்க மட்டும் இல்லைன்றதை சொன்னேன்.
சார் அவங்க தப்பாக பேசணும் சார், ஆசிரியர் நீங்கள் ஏன் சார் தவறாக பேசணுங்கிறதான் என் கேள்வி.